ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு முக்கியமான வீடியோ தான் வந்து ஷேர் பண்ண போகிறோம். ஏன்னா நிறையா பேர் என்கிட்ட வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி இந்த வீடியோ எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கன்னு வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது வீட்டில இருந்தே நம்மளுடைய ஸ்கின் பேஸை வந்து மெயின்டைன் பண்ண முடியுமா? ஏன்னா ஃபேஷியல் சர்வீஸ் இதெல்லாம் வந்து நம்ம ரெகுலராக பண்ணால் மட்டும்தான் நம்மளுடைய ஸ்கின்னை வந்து மெயின்டைன் பண்ண முடியுமா? ஹோம் பேஸில் நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாதா அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இதுக்குன்னு ஏதாவது காஸ்ட்லியான ப்ராடக்ட்லாம் வாங்கி வச்சு யூஸ் பண்ணுமா? ஸோ இதை சம்மந்தப்பட்டு கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் then என்னோட கிளைண்ட்டுமே வந்து நிறைய பேர் கேட்பாங்க, ரெகுலராக வந்து ஃபேஷியல் சர்வீஸ் இதெல்லாம் பண்ணோம்னா தான் நம்மளுடைய ஸ்கின் வந்து மெயின்டைன் பண்ண முடியுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி உங்களுக்கு அந்த வீடியோ பற்றி நான் போடுறேன். ஸோ நம்ம வந்து ரெகுலராக வந்து ஃபேஷியல் பண்ணோம்னா நம்மளுடைய ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாக இருக்கும், அந்த நல்லா மெயின்டைனிங் ஆகும். ஸோ நம்ம ஹோம் பேஸ்லேயுமே வந்து நம்ம ஸ்கின்னை வந்து மெயின்டைன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் வந்து போஸ்ட் பண்ண போகிறேன். பட் இதை நீங்கள் ரெகுலராக மெயின்டைன் பண்ணால் தான் உங்களால் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின் மெயின்டைன் பண்ணலைன்னா என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல வந்து அங்கங்கே நிறைய சுருக்கமாக இருக்கும். அதாவது ஏஜ்டு ஸ்கின் மாதிரி இருக்கும். நல்லா வந்து வலுவலுப்பாக இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து சுருக்கம் சுருக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த அண்டர் ஐ சில பேருக்கு இருக்கும். சில பேர் வாயை சுற்றிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் மார்க்ஸாக இருக்கும். அந்த முகத்தில் ஆல்ரெடி பிம்பிள் வந்ததுமே பார்த்தீங்கன்னா கரும்புள்ளி மாதிரி வந்து பிம்பிள் பிளாக் மார்க்ஸ் மாதிரி இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிம்பிள்ஸ் அதிகமாக வரும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே முகத்தில் தேம்பல் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணலை அப்படின்னா அந்த மாதிரி முகம் போக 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 ரொம்ப மோசமாகவே வந்து ஃபார்ம் ஆயிரும். சில பேருக்கு கழுத்தை சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாக் மார்க் மாதிரிலாம் இருக்கும். அதாவது நம்ம செயின் போடுற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பிளாக் மார்க்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ அதை பற்றி நம்ம எப்படி கிளியர் பண்ணலான்னு வந்து பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் காஸ்ட்லியான ப்ராடக்ட் ஏதாவது யூஸ் பண்ணுமா, இல்லை காஸ்ட்லியான சோப்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணணுமா அப்படின்லாம் வந்து கேட்டிங்கன்னா அந்த அளவுக்குலாம் கிடையாது. ஸோ நம்ம நார்மலாக வந்து பெர் டே வந்து கண்டிப்பாக மினிமம் டூ லிட்டர் இல்லைன்னா அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ லிட்டர் வாட்டர் வந்து கம்பல்சரி நீங்கள் கொடுங்க, சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் வந்து வாட்டர் வந்து ட்ரிங்க் பண்ணுங்கள். உங்களுடைய ஸ்கின் அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். அந்த நான் சொல்லக்கூடிய ஸ்கின் ரொட்டீனையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளுடைய ஸ்கின்னை வந்து நல்லா ஆரோக்கியமாக நல்லா வந்து ஒரு பாலிசிங்கோட வச்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக மாய்ஸ்சரைசர் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஸோ மாய்ஸ்சரைசர் நம்ம எப்போ அப்ளிகேஷன் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து கண்டிப்பாக உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாகவே நல்லா அப்ளிகேஷன் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா சோப் போட்டு நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் வந்து சோப் போட்டு நான் ஃபேஸ் வாஷ் பண்ணுறதை விட கிளென்சர் வாங்கி நான் வந்து ஃபேஸ் ஃபுல்லாகவே வந்து கிளென்சர் தான் நான் யூஸ் பண்ணுவேன். கிளென்சர் யூஸி யூஸ் பண்ணி நான் ஃபுல்லாகவே வந்து ஃபேஸை வந்து கிளென்ஸ் பண்ணிடுவேன். அண்ட் then வந்து நீங்கள் மார்னிங் வந்து ஏதாவது க்ரீம் பேஸ்லாம் நீங்கள் போடுறதை விட்டுட்டு மாய்ஸ்சரைசர் வாங்கி வச்சுக்கோங்க. மாய்ஸ்சரைசர் வாங்கி உங்களோட ஃபேஸ் ஃபுல்லாகவே வந்து அப்ளிகேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியே எங்கே வேணாலும் கிளம்புங்க. சில பேர் வந்து என்ன கேட்பாங்க அப்படின்னா சன்ஸ்க்ரீன் வாங்கி யூஸ் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. சில பேர் சன்ஸ்க்ரீனுமே வந்து நல்ல ரிசல்ட் தான். உங்களுடைய கை அந்த கையிலலாம் வந்து அதிகமாக பிக்மெண்ட் ஆகும். ஸோ அதனால் உங்களுடைய பிக்மெண்டேஷனை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காண்டி நீங்கள் கை, இந்த கழுத்து, அண்ட் then வந்து பேக் சைடு வந்து நீங்கள் வந்து சன்ஸ்க்ரீன் வாங்கி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு பிக்மெண்டேஷனை வந்து அவாய்ட் பண்ணலாம். அண்ட் then வந்து ஃபேஸ்க்கு வந்து கண்டிப்பாக மாய்ஸ்சரைசர் வாங்கி நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். நல்ல பிராண்டட் மாய்ஸ்சரைசர் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் then வந்து உங்களுடைய ஸ்கின் நல்லா ஹைட்ரேட்டடாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக டோனர் வாங்கி வச்சுக்கோங்க. டோனர் வாங்கி மார்னிங் ஒன்ஸ் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் பண்ணுங்கள். அண்ட் then evening once நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறம் டோனர் அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஃபேஸை நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து வா நான் நார்மல் வாட்டரை வாஷ் பண்ணிவிட்டு டோனர் வந்து அப்ளிகேஷன் பண்ணிவிட்டு நல்லா அப்படி டோனர் அப்ளிகேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்கின் வந்து ரொம்ப ஹைட்ரேட்டடாக ரொம்ப ஆர்கானிக்காக இருக்கும். மேக்ஸிமம் வந்து ஸ்கின் மெயின்டைன் பண்ணுறதுக்கு மாய்ஸ்சரைசர் அண்ட் டோனர் இது ரெண்டும் மட்டுமே நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டாவே போதும். மார்னிங் நீங்கள் மாய்ஸ்சரைசர் அப்ளிக அப்ளிகேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியே போகலாம். அண்ட் then வந்து ஈவினிங்குமே வந்து எங்கேயாவது நீங்கள் வெளியே போகிறீங்க அப்படின்னா மாய்ஸ்சரைசர் அப்ளிகேஷன் பண்ணிட்டு வெளியே போங்க. அண்ட் then கண்டிப்பாக நீங்கள் ஒரு வீட்டில் ரொம்ப உங்களுடைய உங்களுக்கு ரொம்ப எப்படி சொல்கிறதுனா ஸ்கின் நல்லா ஆர்கானிக்காக நல்லா ஹைட்ரேட்டடாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக டோனர் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். மாய்ஸ்சரைசர் வந்து நீங்கள் வந்து ஒன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணாவே போதும். பட் டோனர் யூஸ் பண்ணோம்னா உங்களுடைய ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆர்கானிக்காக இருக்கும். ஸோ அதனால் morning and evening and night வந்து டோனர் யூஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தூங்குறீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்கின் வந்து செம்மையாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பட் இதை நீங்கள் ரெகுலராக நீங்கள் மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய ஸ்கின் பேஸ் வந்து ஹோம் லெவல்லையே வந்து உங்களுக்கு சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ண முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தென் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்டிகுலராக இதை பற்றி எனக்கு வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு ஏதாவது கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து போடுவேன். அண்ட் இப்போ நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு சூப்பர் ப்ளவுஸ் வந்து பண்ணிகிட்ருக்கோம். அது சீக்கிரமாகவே நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். அண்ட் then வந்து இது இது இந்த ப்ளவுஸ்க்கு ஒரு குட்டி ஸ்டோரி இருக்குது, நான் அதையுமே வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நான் சொன்ன விஷயத்த மறந்துடாதீங்க. உங்களோட ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணணும்னா கண்டிப்பாக நீங்கள் ஹோம் பேஸில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா மினிமம் டூ லிட்டர் டு அதிகபட்சம் வந்து மூணு மூணு லிட்டராவது தண்ணி நல்லா குடிக்கணும். தண்ணி நல்லா நீங்கள் குடிச்சிங்கன்னா தான் ஸ்கின் நல்லா க்ளோவாக இருக்கும், சரிங்களா? அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு விஷயம் விஷயம் என்னென்னா மாய்ஸ்சரைசர் அண்ட் டோனர் இது ரெண்டுமே வாங்கி ரெகுலராக வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். மற்ற க்ரீமாக அந்த சோப்பு ஃபேஸ் வாஷ் க்ரீமா அது இதுன்னெலாம் நீங்கள் யூஸ் பண்ணுறத விட இது ரெண்டும் நீங்கள் யூஸ் பண்ணாவே போதும். இதை விட இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேன். அது என்ன அப்படின்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நாலு பாதாம் பருப்பு அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிறிஸ்மிஸ் பழம் தண்ணியில் நல்லா வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் மறுநாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியோடு சேர்த்து அந்த பாதாம் பருப்பையும் அந்த கிறிஸ்மஸ் பழத்தையும் நீங்கள் வந்து சாப்பிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக நீங்கள் சாப்பிட்டுட்டு வரப்ப உங்களோட ஸ்கின்னே வந்து பார்த்தீங்கன்னா டோனே வந்து சேஞ்ச் ஆகும். அப்போ உதாரணத்துக்கு வந்து ரொம்ப வந்து பிளாக்கிஷாக இருக்கீங்களா, உங்களோட உங்களுடைய கலர்லேருந்து ஒரு பாயிண்ட் நீங்களே வந்து ஃபேர் ஆகிறத நீங்களே வந்து பார்க்கலாம். பட் இது ரெகுலராக நீங்கள் மெயின்டைன் பண்ணாதான் கண்டிப்பாக ரிசல்ட் கொடுக்கும். நான் சொல்கிறது இது எல்லாத்தையுமே நீங்கள் சேர்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ரிசல்ட் கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணுறேன். Thank you, bye, have a nice day. Next வீடியோவில் சூப்பராக மீட் பண்ணலாம். அந்த நம்மளோட வீடியோஸ்க்கு டே பை டே நிறைய வரவேற்பு கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி. Thank you, bye, have a nice day.